Hello everyone, welcome to harcha YouTube channel. நான் உங்கள் ஹரிஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற டாபிக் பற்றி தான் பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். இந்த எப்ஸ்டீன்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேர் வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீன். அமெரிக்காவில் ஒரு டீச்சராக வேலை செஞ்சுட்டு இருந்தவர் இவர். அது மட்டும் இல்லாமல் பல கோடீஸ்வரங்களுக்கு பினாமியாகவும் இருந்திருக்காரு. அமெரிக்காவில் இருக்கிற கோடீஸ்வரங்களுக்கு இவர் ஒரு மெயின் பினாமின்னு சொல்கிறாங்கங்க. இவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் ஒரு ஐலாண்ட் வச்சுருந்துருக்காரு. அந்த ஐலாண்டில் பல கோடீஸ்வரங்கள், அது மில்லியனர்ஸ் சொல்லப்படுற அமெரிக்காவில் இருக்கிற முக்கிய புள்ளிகள்னு சொல்லலாம். For example Bill Gates, Stephen Hawking, அது இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப்பு, இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு விருது கொடுக்கறது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்காரு. எதுக்காகனா இவர் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும், பொலிட்டிக்கல் ரீதியாக அவங்கள, அதாவது பொலிட்டிக்கல் ரீதியாக அவங்கள வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்காகவும் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது என்ன மாதிரியான கீழ்த்தனமான வேலைகள்லாம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன குழந்தைங்கள அவங்களுக்கு வந்து செக்ஸுவல் அப்யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறோம், இது பண்ணித்தரோம், அது பண்ணித்தரோம்னு சொல்லி ஏமாற்றி அவங்களுக்கு செக்ஷுவல் அப்யூஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது கேட்கும் போதே எப்படி இருக்குன்னு, நம்ம நாடு இந்தியா விடுங்க, அமெரிக்கா தான் வந்து எக்கனாமிலே நம்பர் 1 கண்ட்ரின்னு சொல்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நாட்டிலே இந்த மாதிரி நடக்குதுன்னா உலகம் எங்கே போயிட்டுருக்குன்றதே சத்தியமாக புரியல. எந்த மாதிரி அமெரிக்கா தான் கிட்டத்தட்ட எல்லா கண்ட்ரீஸ்க்கும் ஒரு எக்கனாமிக் சீஃப் செக்டராக இருக்காது. அதை பார்த்து தான் எல்லாரும் டெவலப் பண்ணுறாங்க. அமெரிக்காவில் என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஊர்லேயும் நடக்கும். அதை பார்த்து தான் நம்ம எல்லாரும் வந்து கற்றுட்ருக்கோம் அப்படின்ற லெவலுக்கு தான் எல்லா ஹியூமன் ஜென்ரேஷன் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நாட்டிலே இந்த மாதிரி கேவலமாக நடக்குதுன்றது சத்தியமாக என்னால் ஏற்றுக்கவே முடியல. என்ன மாதிரியான இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ட்டு நான் அப்புறம் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். இதை ஜெஃப்ரி எப்ஸ்டீன்றவரை பற்றி 2008 நியூஸில் வந்திருக்கு. ஆக்சுவலாக நம்ம அந்த காலகட்டத்தில் பெருசாக வந்து ஃபாரின் நியூஸ்லாம் பார்க்காததுனால நம்மளுக்கு எதுவும் தெரியல. ஆக்சுவலாக 2008 2009 எப்ஸ்டீன்றவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி அப்போவே இவர் எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் லீக் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து ரொம்ப கம்மி. அப்புறம் அவர் ஜெயிலே நிறைய சுதந்திரம் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நைட்டு மட்டும் வந்து தங்கிக்கலாம், நீங்கள் மதியம் போய் ஊர் சுற்றுங்க, அந்த மாதிரிலாம் கொடுத்து திருப்பி 2019 நிறைய லீக் ஆச்சு இந்த மாதிரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் பற்றி. அதில் பார்த்தீங்கன்னா 2019 அவர் மர்மமான முறையில் கொல்ல வேற பண்ணுறாரு. எப்படி இறந்தாருன்னு தெரியல, ஜெயிலே இறந்துடுறாரு. இப்போ திருப்பியும் அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க, நிறைய பேர் வந்து லீக் ஆகிட்டு இருக்கு. நான் பேசுறது வந்து கிட்டத்தட்ட 1% கூட கிடையாது அந்த அளவுக்கு. இதில் இந்தியாவிலையும் முக்கியமான புள்ளிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, பெரிய பெரிய முதலாளிகள். அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேவலம் பண்ணுறாங்க பாருங்க. அதாவது சின்ன சின்ன குழந்தைங்களை அப்யூஸ் பண்ணிட்டு அவங்களே வெட்டி வேற சாப்பிட்ருக்காங்க. Human flesh, they are eating human flesh. This is disgusting. ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தனமான ஒரு விஷயம் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்றது.
ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். இது நாளைக்கு நம்ம நாட்டிலையும் நடக்காதா? அப்படியாப்பட்ட ஒரு ரிச் கண்ட்ரிலே இது நடக்குதுன்னா நம்ம நாட்டில் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு பயம்தான் வருது. இதில் பண்ணது எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பொலிட்டிக்கல் லீடர்ஸு அவங்களாம் தான் பண்ணுறாங்க. ரிச் பீப்புள் தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. எப்படி இந்த மாதிரி ஆளுங்க கையில் வந்து பணம் போய் சேருதுன்னு புரிய மாட்டேங்குது. இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா கவர்மெண்ட்டே அவங்க கையில் தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. இதை பற்றி நான் இன்னும் ஃபாலோவிங் வீடியோஸ் கண்டிப்பாக நான் போடுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தாட்ஸ்ன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, Subscribe பண்ணுங்கள். Thank you.